ஏ மோனிகா, அந்த பாம்பு எதுக்கு கல்லால அடிச்ச?
நான் என்ன வேணுமிட்டவா அடிச்சேன்? நான் அத்திப்பழம் இருக்குன்னு தானே அடிச்சேன். அது தெரியாம அந்த பாம்பு மேல பட்டுருச்சு.
ஐயோ, அந்த பாம்பு துரத்திக்கிட்டு வருது, சீக்கிரம் ஓடு.
ஏய் ஓடாதீங்க, நில்லுங்க. ஐயோ, இந்த உடம்ப வச்சு ஓடவே முடியலையே. ஏய் உங்களை விட மாட்டேன், இரு வரேன்.
இந்தாங்க பசங்களா, அம்மா நீங்க சாப்பிடுறதுக்கு புழு எடுத்து வந்திருக்கேன். வாங்க சீக்கிரம் வெளியே வாங்க. என்ன பசங்களா நீங்க இன்னும் முட்டையில இருந்து வரலையா? இந்த புழு வேற சும்மா இருக்க மாட்டேது. ஏய் சும்மா இரு, என் பசங்க உங்களை சாப்பிடணும், அது வரைக்கும் சும்மா இரு. அட சும்மா இருந்தா கேட்க மாட்டேன், எங்க ஓடுற? நில்லு. ஐயோ, முட்டை கீழே விழுந்துச்சே.
மாம்பழம் மாம்பழம், மல்கோவா மாம்பழம். பசங்களா ஓடி வாங்க, ரொம்ப இனிப்பான மாம்பழம்.
ஐயோ, அந்த மாம்பழம் விக்கிறவங்க கூடையில என்னோட குழந்தை முட்டை விழுந்துருச்சே. எப்படியாவது காப்பாத்தி ஆகணும், இல்லைன்னா அவங்க என் குழந்தை எதனா பண்ணிடுவாங்க. மாம்பழம் விக்கிறமா, நில்லுங்க, போகாதீங்க, நில்லுங்க. ஐயோ, இந்த முட்டையை என் வாயால எடுக்க முடியலையே, நான் இப்ப என்ன பண்ணுவேன்?
பசங்களா சீக்கிரம் ஓடி வாங்க, மாம்பழம் எல்லாம் காலியாக போகுது. இனிப்பு மாம்பழம் எங்குமே கிடைக்காது. வாங்க வாங்க பசங்களா.
ஏம்மா மாம்பழம் விக்கிறவங்களே, உங்க கூடையில என்னோட குழந்தை முட்டை இருக்கு, அதை தயவு செஞ்சு எப்படின்னா என்கிட்ட கொடுத்துட்டு போயிடுங்கம்மா.
அட, இந்த கிளி எங்க இருந்து வந்துச்சு? என் மாம்பழத்துல சாப்பிட வந்தியா கிளி? ஒழுங்கு மரியாதையா போயிடு, இல்ல உன்னை அடிப்பேன். ஏ போ, ஷு ஷு, போ போ போ.
இல்ல இல்ல, நீங்க முட்டையை தரலன்னா நான் இங்க இருந்து போகவே மாட்டேன்.
ஹே, இங்க இருந்து போ சொல்றேன். காலையில இருந்து ஒரு மாம்பழம் விக்கல, என் மாம்பழத்துல இருந்து சாப்பிட வந்துட்டியா? இங்க இருந்து போ.
எங்க போய் ஒளிஞ்சீங்க ரெண்டு பேரும்? அட என்ன இது, எங்க தேடியும் கிடைக்கலையே. எங்கதான் போய் ஒளிஞ்சிருக்காங்க தெரியலையே.
அண்ணே கொஞ்சம் வெளிய போய் பாத்துட்டு வாயேன், அந்த பாம்பு போயிடுச்சா இருக்கான்னு.
ஆஹா, நான் போய் பார்க்க மாட்டேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீ வேணா போய் பாரு.
ஐயா, நான் பார்க்க மாட்டேன், எனக்கு பாம்புனா ரொம்ப பயம்.
அட இந்த பக்கத்துல இருந்து தான் சத்தம் வருது, இங்கதான் ஒளிஞ்சிட்டு இருக்கீங்களா? இரு இரு, நான் வரேன்.
ச்சே, நீ ஒரு சரியான பயந்தாங்கோலி. நீ ஒண்ணுத்தையும் பண்ண தேவையில்ல, நானே போய் பாக்குறேன். அண்ணா, பாம்பு இங்க இல்ல, போயிடுச்சுன்னு நினைக்கிறேன், வா.
அப்பாடா, நல்ல வேளை அந்த பாம்பு போயிடுச்சு.
ஏய் எங்க ரெண்டு பேரும் தப்பிச்சிட்டேன்னு நினைச்சீங்களா? என்கிட்ட வசமா மாட்டினீங்களா? இன்னைக்கு உங்களை நான் சும்மா விட போறது இல்ல.
ஏ மோனிகா, நீ என்ன பார்த்த? இங்க பாரு, பாம்பு நம்ம கிட்ட தான் இருக்கு. இங்க நிக்காத, ஓடு.
ஏய் எங்க போற? நில்லு, என் முட்டையை கொடுத்துட்டு போ.
ஐயோ, இந்த தொல்லை பூச்சி கிளி வேற என்ன வியாபாரம் பண்ண விடாம தொல்லை பண்ணுதே. ஏய் ஷு, போ போ, நான் மாம்பழம் விக்கணும், ஒழுங்கா போயிடு போ.
அட, இது யாரு? ரெண்டு பேரும் என்ன நோக்கி ஓடி வராங்க.
ஐயோ, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
ஐயோ, இவங்க வர வேகத்தை பார்த்தா என் கூடைய தள்ளிட்டு என்ன இடிச்சிருவாங்க போல இருக்கே. இங்க நிக்க கூடாது, ஓடிடலாம்.
ஏய், எங்க ஓடுற? என் முட்டையை கொடுத்துட்டு போ. ஐயையோ, என்னை எல்லாம் சேர்ந்து நசுக்கிட்டாங்களே.
அட பிரபு, மோனிகா.
ஐ, தப்பிச்சிட்டோம். ஐ, தப்பிச்சிட்டோம், தப்பிச்சிட்டோம்.
அண்ணா, அந்த கிளிக்கு என்னாச்சு? ஏன் அது தரையில அப்படி படுத்துட்டு இருக்கு? ஐயோ அண்ணா, இந்த கிளியை எல்லாரும் சேர்ந்து நசுக்கிட்டீங்க.
மோனிகா, கவலைப்படாத. நம்ம உடனே அந்த கிளியை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போலாம்.
ஆ, சரி சரி, வாங்க எல்லாரும் போலாம்.